Praise the Lord. இந்த காலவேளையிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். யோவான் 9 அதிகாரம் 4 வசனம். யோவான் 9:4. பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. இந்த வேத வசனத்தில் இயேசு சொல்லுகிறாரு, ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது, என்னை அனுப்பினவருடைய கிரியை நான் செய்ய வேண்டும் என்று. பிரியமானவர்களே, இந்த வசனத்துடைய பின்னணி, இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு வருகிற வேளையில் ஒரு பிறவி குருடன் பிச்சை கேட்டு கொண்டு வந்தான். அவனை குறித்து சீசர் இயேசுடன் விசாரிக்கிறார்கள். இயேசுவே, இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமா, இவனை பெற்றோர்கள் செய்த பாவமா என்று விசாரிக்கிற போது இயேசு சொல்கிறார், இது இவன் செய்த பாவம் இல்லை, இவனை பெற்றோர்கள் செய்த பாவம் இல்லை, தேவனுடைய கிரியை இவன் வெளிப்படும்படியாக இவன் இப்படி பிறந்தான் என்று சொல்லி, பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினுடைய கிரியை செய்ய வேண்டும் என்றார். தொடர்ந்து அவர் கொஞ்சம் சேரை உண்டு பண்ணி அந்த குருடனுடைய கண்களில் பூசி, நீ சீலோவாம் குளத்தில் போய் கழுவு என்று சொன்னார். அவன் அப்படியே புறப்பட்டு போய் கழுவி பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான். அப்படியானா இயேசு சொல்லுகிறாரு, நான் அந்த பூமியில் கொஞ்ச நாள் உயிரோடு இருப்பேன். உயிரோடு இருக்கும்போது என்னை அனுப்பின பிதாவுடைய சித்தத்தை நான் நிறைவேற்ற வேண்டும். இந்த குருடன் பார்வையடைய வேண்டும், அவனுக்கு பார்வை அளிக்கும்படியாக என்னை பிதா அனுப்பியிருக்கிறார், அவனுக்கு பார்வை கொடுக்க வேண்டும் என்று அந்த காரியத்தை செய்தார். நம்முடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவர் நம்மை இந்த பூமியில் அனுப்புனதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த பூமியில் மனிதர்களாய் பிறந்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. சாலமோன் சொல்கிறாரு, உன் கைக்கு நேரிடுவதை நீ முழு பலத்தோடு செய், நீ போகிற பாதாளத்திலே செய்கையும் வித்தையும் இல்லை என்பதாக. அப்படியானா இந்த பூமியிலே நாம் வாழ்கிற நாட்களில் நாம் எதை செய்ய முடியுமோ அதை நாம் முழு பலத்தோடு செய்ய வேண்டும். நாம் போகிறதான பாதாளத்தில் அங்கே செய்கையும் வித்தையும் இல்லை. இந்த பூமியில் நாம் வாழும்போது ஜெபிக்க முடியுமானா நம்ம ஜெபிக்கணும். பிறர் கொடுக்க முடியுமானா நாம் கொடுக்க வேண்டும். ஆத்ம பாரம் உள்ளவளாக இருக்க வேண்டுமானால் ஆத்ம பாரம் உள்ளவளாய் காணப்பட வேண்டும். லூக்கா 16 நான் வாசிக்கும்போது, ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனிதன் இருந்தான். அவன் பூமியில் வாழ்ந்தபோது சம்பரமாய் வாழ்ந்தான். ஒரு குறைவும் அவனுடைய வாழ்க்கையில் இல்லை. நிறைவுள்ளவனாய் காணப்பட்டான். ஆனால் அவன் மரித்து பாதாளத்தில் வேதனைப்படுகிற போது தன்னுடைய கண்களை வானத்தில் ஏறெடுத்து பார்த்தான். அப்போது லாசருவை அங்கே கண்டான். மாத்திரமல்ல, பாதாளத்தில் போன பிற்பாடு அவனை ஜெபிக்க வேண்டும் என்கிறதான ஒரு ஏவுதல் உண்டானது. ஆபிரகாமை பார்த்து ஜெபிக்கிறார், நீர் இந்த லாசருவை பூமிக்கு அனுப்ப வேண்டும். அங்கே ஏராளமான பாவிகள் இருக்கிறார்கள், நிறைய ஜனங்க பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் இந்த பாதாளத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி ஜெபித்தான். அவனுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை. ஆத்ம பாரம் உள்ளவனாய் காணப்பட்டான். என்னுடைய 5 சகோதரர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் இந்த வேதனை உள்ள இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி ஆத்ம பாரம் அவனுக்கு இருந்தது. அதனால பயன் இல்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்போ பூமியில் நாம் வாழும்போது எவைகளுக்காக நாம் வந்திருக்கிறோமோ, எவைகளை செய்ய வேண்டுமோ, எவைகளை செய்ய முடியுமோ அதை நாம் முழு பலத்தோடு செய்ய வேண்டும். இயேசு சொல்கிறார், என்னை அனுப்பினுடைய கிரியை இந்த பகற்காலத்தில் நான் செய்ய வேண்டும். என்னை அனுப்பினுடைய கிரியை நான் செய்து முடிக்க வேண்டும். யோவான் 4ஆம் அதிகாரத்தில் பிதாவுடைய சித்தத்தை செய்வதே என் போஜனமாக இருக்கிறது என்று இயேசு சொல்லுகிறார். அப்படியானா இந்த பூமியிலே நான் அனுப்பப்பட்டு வந்திருக்கிறோம். பூமியிலே வந்ததான் நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும். பிரியமானவர்களே, உங்களை ஆண்டவர் இந்த குடும்பத்துக்கு கொண்டு வந்ததான ஒரு நோக்கம் உண்டு. எத்தனையோ எத்தனையோ பேர் உங்கள் வீட்டில் உங்களை பொண்ணு பார்க்க வந்தாங்க. ஆனால் எத்தனையோ வீட்டில் எத்தனை பேர் வந்தாலும் நீங்கள் எந்த வீட்டில் கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். கொண்டு வந்ததானே அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும். ஒருவேளை அந்த வீட்டில் வந்து 2 பிள்ளைகளை பெற்று வளர்த்து அவளை பெரியவளாக மாற்றுவது அல்ல, அது மாத்திரமல்ல, உங்களை பற்றி தானே தேவ திட்டம். நீங்கள் இந்த குடும்பத்தில் வந்திருக்கிறீர்கள், ஆண்டவர் இந்த குடும்பத்தில் கொண்டு வந்திருக்கிறார். இந்த குடும்பத்தை நீங்கள் கட்ட வேண்டும். இந்த குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. இந்த குடும்பத்தில் காணப்படுகிறதான சில பிரச்சனைகளை நீங்கள் மாற்ற வேண்டும். உங்களை கொண்டு சில காரியங்களை இந்த குடும்பத்தை நடப்பிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த குடும்பத்தாரை ரட்சிப்புக்குள்ளே வழிநடத்த வேண்டும். உங்களோட உறவினர்களை ஆண்டுடைய பாதையில் நடத்த வேண்டும். மாத்திரமல்ல, சில ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் இந்த குடும்பத்திலிருந்து உதவி செய்ய வேண்டும். அதற்காக தான் உங்களை ஆண்டவர் இந்த குடும்பத்தில் கொண்டு வந்திருக்கிறார். எத்தனையோ பேர் உங்களை மாப்பிள்ளை பார்க்க வந்தாங்க. ஆனால் எந்த பொண்ணுக்குமே உங்களை பிடிக்கலை. ஆனால் உங்களை ஆண்டவர் இந்த குடும்பத்தில் வைத்திருக்கிறார். வைத்ததான் நோக்கம் நிறைவேற்றப்பட வேண்டியது மிக அவசியமாய் காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, எத்தனையோ சபைகள் இருக்கிறது, எத்தனையோ ஆலயங்கள் இருக்கிறது. நீங்கள் இந்த ஆலயத்தில் வந்திருக்கிறீர்கள். இந்த ஆலயத்தில் ஆண்டவர் கொண்டு வந்த நோக்கம் உண்டு. இந்த ஆலயத்தில் உங்களால் செய்ய வேண்டிய சில பணிகள் இருக்கிறது. அந்த பணிகளை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும். இயேசு அதான் சொல்கிறார், பகற்காலம் இருக்க மட்டும் என்னை அனுப்பனுடைய கிரியை நான் செய்ய வேண்டும். இந்த ஆலயத்தில் நீங்கள் அங்கம் வகிக்கிறதான அந்த ஆலயத்தில் உங்களை கொண்டு சில காரியங்களை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. சில வாலிபர்களுக்கு ஆண்டோடைய அன்பை நீங்கள் அறிவிக்க வேண்டும். சில ஏழை எளிய ஜனங்களுக்காக நீங்கள் திறப்பு நின்று ஜெபிக்க வேண்டும். அந்த ஆலய பணிகளில் கூட உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. ஒருவேளை இந்த ஆலயத்தில் நாற்காலிகளை போடுகிற அந்த பணியாக இருக்கலாம், அல்லது அந்த ஆலயத்தை பெருக்கி பாய் போடுகிற அந்த பணியாக இருக்கலாம், அல்லது அந்த ஆலயத்தில் பாடல்களை பாடுகிற ஒரு பணியாக இருக்கலாம். ஏதோ ஒரு பணியை ஆண்டவர் வைத்திருக்கிறார். தாவீது சொல்கிறார், நான் வந்த முகாந்தரம் இல்லையா? முகாந்தரம் உண்டே, நான் சும்மா வரவில்லையே. ஆண்டவர் இந்த ஆலயத்தில் உங்களை கொண்டு வந்ததான ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தை நீ நிறைவேற்ற வேண்டும். பகற்காலம் இருக்கு மட்டும் உங்களை அனுப்பின தேவனுடைய கிரியை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும். பகற்காலம் முடிஞ்சிட்டா அல்லது நீங்கள் போகிற பாதாளத்தில் செய்கை வித்தை இல்லை என்று சாலமன் சொல்கிறாரு. அந்த ஐஸ்வர்யவான வாழ்க்கையில் கூட நம்ம அதை தியானித்தோம். ஆகையினால அந்த பூமியில் நீங்கள் இருக்கும்போது எதை செய்ய முடியுமோ, இந்த ஆலயத்தில் உங்களால் எதை செய்ய முடியுமோ செய்ய வேண்டும். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக திறப்பில் நிற்க வேண்டும். அழிந்து போகிற ஆத்துமாக்களை ஆண்டோடு ஆலயத்துக்கு அழைத்து கொண்டு வர வேண்டும். இந்நாள் நற்செய்தி அறிவிக்க வேண்டிய நாள், பொழுது விடியும் மட்டும் காத்திருப்போமானால் குற்றம் நம்மேல் சுமரும் என்று 2 ராஜாக்கள் 7:9 வாசிக்கிறோம். அப்படியானா இன்றைக்கு நற்செய்தி அறிவிக்க வேண்டியதான பணி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நம்ம செய்ய வேண்டியது மிக அவசியமாய் காணப்படுகிறது. மாத்திரமல்ல, நீங்கள் போய் கொண்டிருக்கிற அந்த தொழிற்சாலை, நீங்கள் போகிறதான அந்த பள்ளிக்கூடம், எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, எத்தனையோ தொழிற்சாலைகள் இருக்கிறது. நீங்கள் அந்த தொழிற்சாலையில், அந்த கம்பெனியில், அந்த ஸ்கூலில் நீங்கள் போகிறது ஆண்டோட நோக்கம். ஆண்டவர் உங்களை கொண்டு போனாரான்னா அங்கேருந்து சில பிள்ளைகளை, சிலரை ஆண்டவருக்கு நேராக வழிநடத்த வேண்டியது தேவையாக இருக்கிறது. படிப்பே வராத சில பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆண்டோடைய அன்பை சொல்லி நல்ல ஞானத்தை ஜெபம் பண்ணி அந்த பிள்ளைகளை ஞானவான்களை மாற்ற வேண்டியது தேவையாக இருக்கிறது. நீங்கள் அந்த ஸ்கூலுக்கு தேவை, நீங்கள் அந்த பணித்தளத்தில் தேவை, நீங்கள் வேலை செய்கிற இடத்துக்கு நீங்கள் தேவை. ஒரு நோக்கத்தோடு கூட ஆண்டவர் உங்களை அனுப்பியிருக்கிறார். பகற்காலம் இருக்க மட்டும் அல்ல, அந்த ஸ்கூலில் நீங்கள் இருக்கிற வரைக்கும், அந்த பணித்தளத்தில் நீங்கள் இருக்கிற வரைக்கும், அந்த கம்பெனியில் தொழிற்சாலை இருக்கிற வரைக்கும் நீங்கள் அந்த ஆண்டோட திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். எவ்வளோ காலம் அங்கே இருப்பீங்கன்னு தெரியாது. ஆனால் அதுக்குள்ளாடி ஆண்டோட திட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். ஆண்டோட சமுதாயம் கேட்க, ஆண்டவரே என்ன இங்கே கொண்டு வந்த நோக்கம் என்ன, எதுக்காக என்ன கொண்டு வந்திருக்கிறீங்க, என்னோட பணி செய்கிறவர்களை உமக்கு நேரம் ஆதாயப்படுத்த வேண்டுமா, அதுக்குரிய கிருபை தாருங்க. ஆண்டவரை அறியாமல் அலைந்து திரிகிறதான, பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறதான அந்த ஜனங்களும் உங்களுடைய அன்பை அறிவிக்க வேண்டுமே, அதுக்குரிய ஞானம் தாருங்க என்று சொல்லி நம்ம ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. மாத்திரமல்ல, சில ஏழை எளியவர்களுக்கு கூட நீங்கள் உதவி செய்ய வேண்டிய தேவை. இயேசு கண்கள் தெரியாத குருடனுக்கு பார்வை கொடுத்தார். அதே போல் பரலோகத்தை குறித்தான தரிசனம் இல்லாமல் பார்வையற்றவர்களான, எதிர்பார்ப்பில்லாதான, அல்லது மரித்த பிற்பாடு ஒரு நித்தியம் இருக்கிறங்கிறதான அறிவு இல்லாத ஜனங்கள் அவளுடைய கண்கள் இங்கே திறக்க வேண்டும். அவளுக்கு ஆண்டவருடைய அன்பை அறிவிக்க வேண்டும். அவருடைய மனக்கண்களை திறக்க வேண்டும். அவள் நித்தியத்தை பார்க்க வேண்டும். அந்த காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் மேல் விழுந்த கடமையாய் காணப்படுகிறது. அதை நீங்கள் செய்வீர்களானால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். இயேசு சொல்லுகிறார், என்னை அனுப்பினவருடைய கிரியை நான் செய்ய வேண்டும். பகற்காலம் இருக்கு மட்டும் எவ்வளோ நாள் எனக்கு இந்த வெளிச்சம், இந்த பகற்காலம் இருக்குன்னு தெரியாது. இருக்கிற வரைக்கும் என்னை அனுப்பினவருடைய கிரியை செய்ய வேண்டும். உங்களை அந்த வீட்டுக்கு அனுப்புன ஒரு நோக்கம் உண்டு, அந்த தொழிற்சாலைக்கு அனுப்புன ஒரு நோக்கம் உண்டு, இந்த ஆலயத்தில் உங்களை அனுப்புறதான் ஒரு நோக்கம் உண்டு. இந்த நோக்கத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்களானால் ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் காணப்படுவீர்கள். ஆண்டவர் உங்களை அனுப்புறதான அந்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டியது உங்கள் மேல் விழுந்த கடமையாய் காணப்படுகிறது. பவுல் சொல்கிறார், சுவிசேஷம் அறிவிக்க வேண்டியது என் மேல் விழுந்த கடமை, என் மேல் விழுந்த கடமை. நான் அதை அசதியாய் செய்யக்கூடாது, கட்டாயமாக அல்ல, நான் மனப்பூர்வமாக அதை செய்ய வேண்டும் என்று பவுல் சொல்கிறார். ஆகையினாலே உங்களுடைய திட்டத்தை, உங்களை பற்றிய நோக்கத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. உங்களுக்கு ஆண்டவர் நியமித்ததான இந்த காரியத்தை அல்லல் தட்டாதபடிக்கு ஆண்டோட சமூகத்தில் கேட்போம், ஆண்டோட திட்டத்தை நிறைவேற்றுவோம். விதமான கிருபை தேவன் நமக்கு தருவாராக. ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துறோம். இந்த கால வேளையிலும் பிதாவே, யோவான் 9:4 வழியாக எங்களோடு பேசினீரப்பா. ஆண்டவரை என்னை அனுப்புறவுடைய ஆண்டவரை கர்த்தாவே, ஆண்டவரை வேலை செய்ய வேண்டும் என்று நீர் சொன்னீரே ஆண்டவரே. இயேசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே கர்த்தா, எங்களை நீங்கள் அனுப்புறதான நோக்கம் எங்கள் நிறைவேற வேணுமேப்பா. இயேசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எத்தனை பேர் கருவிலே மரித்து போகிறார்கள், எங்களை வாழ வைத்திருக்கிற ஆண்டவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரப்பா. எங்களை இந்த குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக வைத்திருக்கிற ஆண்டவரே, இந்த குடும்பத்தில் எங்களை கொண்டு நிறைவேற்ற வேண்டியதான வேலைகள் இருக்கிறதப்பா. அது ஆண்டவரே, இந்த பகற்காலம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் செய்து முடிக்கக்கூடிய கிருபை எங்களுக்கு தருவீராக. கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வர இருக்கிறது, அதுக்கு முன்பதாக எங்களுடைய பணிகளை செய்து நிறைவேற்றக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நாங்கள் வேலை செய்கிற இடத்துல எங்களை கொண்டத நோக்கம் உண்டு. எத்தனையோ பணிக்கணக்குகள் இருக்கிறது, எத்தனையோ கர்த்தாவே அப்பா தொழிற்சாலைகள் இருக்கிறது. ஆனால் எங்களை இந்த இடத்துல கொண்டு வந்தீங்களே, அந்த நோக்கம் எங்களை நிறைவேறட்டும்ப்பா. ஏசப்பா, எத்தனையோ ஆலயங்கள் இருக்கிறது ஆண்டவரே, எங்களை இந்த ஆலயத்தில் ஒரு உறுப்பினராக வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த ஆலயத்தில் எங்களை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியவில்லைப்பா, அதை சொல்லி தருவீராகப்பா.
கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். யார் யாருக்கு உம்முடைய அன்பை அறிவிக்க வேண்டுமோ, யார் யாருக்கு நாங்கள் உதவி செய்ய வேணுமோ, யார் யாருக்கு நாங்கள் ஆண்டவரே கர்த்தாவே அப்பா ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் நன்மை செய்ய வேணுமோ எங்களுக்கு சொல்லித் தருவீராக. உங்களோட திட்டம் உங்களோட நோக்கம் எங்களுடைய வாழ்க்கையில் பரிபூர்ணமாக நிறைவேற ஆண்டவர்கள் இரக்கம் செய்யணும்னு ஜெபிக்கிறப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. பாதாளத்தில் செய்கை வித்தை இல்லை என்று சாலமன் சொல்கிறார். ஐஸ்வர்யவானும் பாதாளத்தில் போய் வேதனைப்படுகிற நேரத்தில் அவருக்கு ஆண்டவர் ஜெபிக்க தூண்டல் வந்தது. ஜெபம் கேட்கப்படவில்லைப்பா. ஆத்தம் பாரம் இருந்தது, அது செயல்பட முடியவில்லை ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பூமியில் நாங்கள் வாழ்கிற நாட்களில் எதை செய்ய வேணும் அதை செய்யக்கூடிய கிருபைகளை, முழு பலத்தோடு செய்யக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற எல்லா உம்முடைய பிள்ளைகளையும் அந்த பாதையில் நடத்துங்க, திருநாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.